ஒரு நாள் காட்டில் ஒரு கிளிக்கு திருமணம் செய்ய சுயம்வரம் நடத்தினாங்க. அதில் எல்லா பறவைகளும் கலந்துக்கிச்சு. இறுதி போட்டியில் காக்கா ஜெயிச்சிடுச்சு. காக்கை மிக்க மகிழ்ச்சி அடைந்தது. காக்காவுக்கு ஒரே மகிழ்ச்சி தான் போங்க. காக்கா கிளி கழுத்தில் தாலியை எடுத்து கட்டுறப்ப கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு ஒரு குரல் கேட்டுது. திரும்பி பார்த்தா காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்காங்க. காவலர்கள் அந்த காக்காவை கைது பண்ணிட்டாங்க. இதை பார்த்த கிளிக்கு துக்கம் தாங்கலை. தேம்பி தேம்பி அழுதுது. இதை பார்த்த கல்யாண வீடே சோகமாயிடுச்சு. சரி, என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். காக்காவை காவலாளிங்க கைது பண்ணாங்களே, ஏன்? எல்லோருக்கும் ஒரே குழப்பம். எனக்கும் தான். குழப்பம் தீர்க்க காவல்துறை விளக்கம் கொடுத்துச்சு. நினைவு இருக்கா? நாம் சின்ன வயசு படிக்கும்போது காக்கா பாட்டியோட வடையை திருடுச்சே, அந்த திருட்டு குற்றத்துக்கு இப்போ கைது பண்ணிட்டாங்களாம். சட்டம் தன் கடமையை செய்யும். இதிலிருந்து பெறப்படும் நீதி என்ன? பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்.
முற்பகலில் பிறருக்கு துன்பம் தரக்கூடிய செயலைச் செய்தால் அதற்கான விளைவு மிகுந்த துன்பமாக பிற்பகலிலே நமக்கு கிடைக்கும். அதனால் யாருக்கும் எப்பொழுதும் துன்பம் செய்யக்கூடாது. அதற்கு வள்ளுவர் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு thirukkural ஐச் சொல்லுவோம். நன்றி.